மேசம், இவர்கள் வீட்டில் இருந்தாலும் ஓய்வெடுக்க மாட்டார்கள். எப்போதும் சுறுசுறுப்பு, வேகமாக முடிவுகளை எடுப்பார்கள். உடனடியாக வேலைகளை முடிப்பது இவர்களின் ஸ்டைல். ரிஷபம், ரிலாக்ஸாக இருக்க விரும்புபவர்கள். நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம். ஆனால் நிதானமாகவும் ஒழுக்கமாகவும் வேலையை முடிப்பார்கள். மிதுனம், இவர்கள் தூங்குவதற்கு பதிலாக பேசுவதே விரும்புவார்கள். ஒரே நேரத்தில் பல செயல்களை தொடங்கி எப்போதும் ஆக்டிவாக இருப்பார்கள். கடகம், வீட்டின் அமைதியை ரசிப்பவர்கள். குடும்பத்திற்காக சமைப்பது, வீட்டு பொறுப்புகளை கவனிப்பது, மனநிலைக்கேற்ப சிறிது ஓய்வு எடுப்பது இவர்களுக்கு வழக்கம். சிம்மம், வேலை இருந்தால் கௌரவத்துடன் செய்வார்கள். இல்லையெனில் ராயல் ஸ்டைலில் தூங்கிவிடுவார்கள். இவர்களுக்கு பாராட்டு, கவனம் முக்கியம். ஒழுங்கு, சுத்தம் இவர்களின் ஹால்மார்க். வீட்டில் இருந்தால் சுத்தம் செய்யாமல் ஓய்வெடுக்க மாட்டார்கள். வேலையை பெர்ஃபெக்டாக முடிப்பார்கள். துலாம், இவர்கள் சமநிலையை தேடுபவர்கள். சில நேரம் ஓய்வு, சில நேரம் வேலை, அழகு பராமரிப்பு, பேச்சுக்கான நேரம் அதிகம். விருச்சிகம், தனிமையில் கவனம் செலுத்தி தீவிரமாக வேலை செய்வார்கள். தூங்கினாலும் அழகாக தூங்குவார்கள். மிகுந்த கான்சன்ட்ரேஷன் ராசி. தனுசு, சுறுசுறுப்பு, சுதந்திரம் விரும்பும் ராசி. வேலை செய்யும் போது வேகமாக செய்வார்கள். ஓய்வெடுக்கும் போது அமைதியாக ஓய்வெடுப்பார்கள். ஆர்வம் நிறைந்தவர்கள். மகரம், பொறுப்புணர்வு மிகுந்தவர்கள். வீட்டில் இருந்தாலும் வேலையை பற்றியே சிந்திப்பார்கள். தூக்கம் குறைவு இருந்தாலும் வேலை செய்து முடிப்பார்கள். கும்பம், இவர்கள் புத்திசாலித்தனமான தனித்துவமான ஐடியாக்களை யோசிப்பார்கள். தனியாக அமைதியாக வேலை செய்ய விரும்புவார்கள். சில நேரங்களில் நீண்ட டீப் ஸ்லீப். மீனம், கனவுகள், கற்பனை, கலை அவர்களின் உலகம். வீட்டில் இருந்தால் அமைதியாக தூங்குவார்கள் அல்லது படைப்பாற்றல் செயல்களில் ஈடுபடுவார்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.